மாத சஷ்டி அன்று முருகனுக்கு 10 ரூபாய் கொடுத்து இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் வாங்கினால் உங்கள் வாழ்வில் இருக்கும் எப்பேற்பட்ட கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி, குழந்தைக்காக காத்திருந்தாலும் சரி, நல்ல வேலை, உடல்நல பிரச்சனைகள், மனக்கஷ்டம், வீட்ல தொடர்ந்து பிரச்சனைகள், கணவன் மனைவி சண்டை, எதுவாக இருந்தாலும் அது அப்படியே சரியாகும். உங்களுக்கு முருகன் மேல் நம்பிக்கை இருந்தால் ஓம் முருகா போற்றி என்று கூறி இந்த Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப், லைக் செய்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் வரும் சஷ்டி அன்று மௌன விரதம் இருந்து முருகனுக்காக ஒரு வாழைப்பழம், மஞ்சள், எலுமிச்சை, வசம்பு, மிளகு இதில் ஏதாவது ஒரு பொருளை 10 ரூபாய் கொடுத்து வாங்கி முருகன் காலடியில் வைத்து பூஜை செய்யுங்கள். இதை தொடர்ந்து 5 சஷ்டி செய்தால் 48 நாள் முருகனுக்கு விரதம் இருந்த பலனை அடையலாம். அது மட்டுமில்லாமல் முருகன் நீங்கள் வேண்டியதை கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பார். அதுவும் உங்கள் கனவில் முருகன் வந்து காட்சி கொடுத்து இதை நடத்தி வைப்பார். முருகன் கனவில் எந்த ரூபத்தில் காட்சி கொடுப்பார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எங்கள் கமெண்டில் கேளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு.